பார்த்துருப்போம். முக்கியமாக ஓப்பன் ஏஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளும் கூகுள், ஃபேஸ்புக் போன்ற அனைத்து நிறுவனங்களுடைய பங்குகளும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு. இதை எல்லாத்தையும் விட மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்விடியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய சிப் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய பங்குகள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சது. கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் டாலர் அளவிலான வீழ்ச்சியை அந்த அமைப்பு சந்திச்சது. கிட்டத்தட்ட பதினேழு சதவீதமான பங்குகளுடைய மதிப்பை அது இழந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுக்கெல்லாம் என்ன மிகப்பெரிய காரணமாக இருக்க முடியும்? திடீரென்ற இப்படி ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதற்கு ஒரே ஒரு நிறுவனம் தான் காரணம். அமெரிக்காவில் ஆப்பிள் அப்ளிகேஷன் ஸ்டோரில் அதிகமாக ஒரே நாளில் தரவிறக்கம் செய்யப்பட்ட ஒரு அப்ளிகேஷனாக DeepSeek என்ற ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோடு செய்யப்பட்டது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவுக்கான ஒரு அப்ளிகேஷன் வந்து தரவிறக்கம் செய்யப்பட்டது. இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்கிறத நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வியாக நம்ம பார்க்கணும். அமெரிக்கா என்ற ஒரு நாடு தொடர்ச்சியாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும், அதே போல் தொழில்நுட்பம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் வந்து தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஏற்பாடுகளும் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு மைக்ரோசாஃப்ட் என்ற அமைப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, கூகுளுங்கிற அமைப்பை எடுத்துக்கிட்டாலும் சரி, இது போன்ற முன்னணி எந்த டெக்னாலஜி சார்ந்த நிறுவனங்கள் இருந்தாலும் சரி, அது அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய காலம் தான் நம்ம இதுவரை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதை மிகப்பெரிய ஒரு உடைப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமாக ஒரு கம்பெனி வந்திருக்குங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது. என்னென்னா, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவுங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வேகமான வளர்ச்சியும் கொண்டு இருக்கிறத நமக்கு தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்கு இதற்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தரவிறக்கம் செய்யப்பட்ட அந்த அப்ளிகேஷன் அப்படிங்கிற அந்த DeepSeek அப்படிங்கிற கம்பெனியுடைய அப்ளிகேஷன் தான் அது. அது ஒரு செயற்கை நுண்ணறிவு அப்ளிகேஷன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதில் என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க எப்போதும் கட்டுப்படுத்தக்கூடிய நினைக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் தொடர்ச்சியாக ஏதேனும் ஒரு வகையில் வந்து நாம் முன்னணிக்கு வர வேண்டி நடக்கக்கூடிய சீன நிறுவனங்களுக்கும் இடைப்பட்ட போட்டியாக நம்ம கிட்டத்தட்ட இதை பார்க்கலாம். DeepSeek அப்படிங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து உருவாக்கப்பட்ட நிறுவனம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லியாங் வென்ஃபேங் அப்படிங்கிறவரால் வந்து ஒரு உருவாக்கப்பட்டது. அது ஆக்சுவலாக வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய ஒரு பகுதியாக வந்து அந்த வேலையை அவங்க செய்து